ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம Green Mobile Service Tamil YouTube சேனலில் புதுசாக என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா MobiALive Expo four point zero MobiALive ஈவெண்ட்டை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். MobiALive event இந்த வருஷம் எங்கே நடக்குது அப்படின்னா Hyderabad இல் நடக்குது. ஃபஸ்ட்டு வருஷம் Hyderabad இல் நடந்தது, செகண்ட் வருஷமும் Hyderabad இல் நடந்தது. பட் தேர்ட் மூணாவது வருஷம் அப்படிங்கிறப்போ நமக்கு ரொம்ப நாள் கேப் ஆயிடுச்சு. மூணாவது வருஷம் நடக்கிறப்போ பார்த்திங்கன்னா நமக்கு நியூ டெல்லியில் நடந்தது. அதே மாதிரி நியூ டெல்லி ரொம்ப டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கிறனால நிறைய பேர்னால வர முடியாமல் போயிருச்சு. ஓகேங்களா? இந்த டைம் எங்கே நடக்குது அப்படின்னா Hyderabad இல் இந்த டைம் MobiALive event நடக்குது. நாலாவது வருஷம் இது வெற்றிகரமாக அவங்க சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. இந்த MobiALive ஈவெண்ட்னால நமக்கு என்ன யூஸ், நமக்கு என்ன யூஸ் இருக்குது, எதுக்காக நம்ம அங்கே போகிறோம், அங்கே போகிறனால நமக்கு என்ன யூஸ் அப்படிங்கிற நிறைய பேர்த்துக்கு டவுட் வரும். இதுக்கு பொழப்புக்கு எடுத்துகிட்டு நம்ம போகணுமா, ரெண்டு நாள் இருந்தால் அப்படின்னா அந்த அமௌண்ட் நீங்கள் சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு நிறைய பேர் வேண்டாம் அப்படின்னு ஸ்கிப் பண்ணலாம் இல்லலாம் அப்படின்ட்டு யாரோ போயிட்டு வந்து சொன்னாங்க அப்படின்னா அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு மாதிரி நினச்சிருப்பீங்க. பட் இந்த ஈவெண்ட்டுக்கு லைவாக நீங்களாக சொந்தமாக உங்களோட முயற்சி கொண்டு நீங்களாக வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையானது அங்கே கண்டிப்பாக கிடைக்கும். என்ன உங்களுக்கு தேவை என்ன இருக்கோ அது உங்களுக்கு நீங்கள் என்ன எதிர்பார்த்துட்டு அங்கே வரீங்களோ அங்கே வந்து அதுக்குண்டான சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ உங்களோட பிஸ்னஸ் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும், பிஸ்னஸ்ஸு நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹோல்சேல் மார்க்கெட்டிங் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க, ஹோல்சேல் ஒர்க்கு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில பொருள்லாம் விற்க மாட்டேங்குது, எனக்கு அப்படியே ஸ்டாக் ஆயிடுது. பட் அடுத்தது வேறு என்ன தான் பண்ணலாம், பிஸ்னஸ் ரொம்ப லோவாக இருக்குது, டல் ஆயிருச்சு, இப்போதைக்கு நம்மளால் எதுவுமே சமாளிக்க முடியல, கடை வாடகை கொடுக்குறது, ஆள் சம்பளம் கொடுக்குறது, இந்த மாதிரி ரொம்ப சி டைட்டான பொசிஷனில் நம்மளுடைய பிஸ்னஸ் இதோட முடிஞ்சிடக்கூடாது, இது நெக்ஸ்ட் லெவலுக்கு எப்படி கொண்டு போகணும் அப்படின்ட்டு அங்கே வரப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உங்களுக்கு நிறையா டீலர்ஸுங்களோட கான்டாக்ட் நம்பர் கிடைக்கும், நிறையா டீலர்ஸோடைய கான்டாக்ட் நம்பர் கிடைக்கும். அவங்கக்கிட்ட உங்களுடைய சுச்சுவேஷன் இந்த மாதிரி இருக்குது, எந்த மாதிரி பிஸ்னஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எது சக்ஸஸ்ஃபுல்லாகும், அடுத்த ஜென்ரேஷனில் இது ஃபீல்டு வந்து எப்படி நம்ம கொண்டு போகலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இது எல்லாமே வந்து நிறைய ஆலோசனை அங்கே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஆலோசனை கொடுப்பாங்க. ஓகேங்களா? இப்போ பவுச் டெம்பர் கிளாஸ் மட்டும் ஒருத்தர் சேல் பண்ணுவாங்க, ஒரு சிலர் ஹெட்ஃபோன் சார்ஜர் இந்த மாதிரி ஐட்டம் இதெல்லாம் சேல் பண்ணுவாங்க. ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்பிளே காம்போ இதெல்லாம் வந்து நம்ம சேஞ்ச் சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுவாங்க. ஒரு சிலர் மதர் போர்டு சேல்ஸ் பண்ணுவாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மொபைல் சேல்ஸ் பண்ணுவாங்க, ஒரு சிலர் அக்சசரிஸ் இது எல்லாமே சேல்ஸ் பண்ணுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா டூல்ஸ் ஐட்டம் இதெல்லாம் வாங்கி நம்ம சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. பட் இந்த டூல்ஸ் இதெல்லாம் யார்கிட்ட நம்ம பெஸ்ட்டாக வாங்க முடியும், எல்லா குவாலிட்டியும் நல்லா பெஸ்ட்டான ஒரிஜினல் பிராண்டடாக இருக்கணும், ஒரிஜினல் குவாலிட்டியாக இருக்கணும். இதெல்லாம் யார்கிட்ட கிடைக்கும், ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டில் யார் தருவாங்க, நமக்கு ஆஃபர் ஏதாவது பண்ணி தருவாங்களா, இல்லை பேக் அண்ட் சப்போர்ட்டிங் நமக்கு ஏதாவது இருக்கு பண்ணுவாங்களா. நமக்கு ஒரு டூல்ஸ் வாங்குறோம், மைக்ரோஸ்கோப் வாங்குறோம், ப்ளோயர் வாங்குறோம், ஏதோ ஒரு டூல்ஸ் வாங்குறோம் அப்படின்னா இது ஃபால்ட் ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப நமக்கு சப்போர்ட்டிங் அது ஏதாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தருவாங்களா, இல்லை சர்வீஸ் பண்ணி தருவாங்களா, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் நிறையா பேர் அங்கே வந்து சப்போர்ட்டிங் நாங்கள் பண்ணுவோம், நாங்கள் பண்ண மாட்டோம், இது மட்டும்தான் எங்களுக்கு யூஸ் அண்ட் த்ரோ தான், இந்த மாதிரி இஷ்யூ எல்லாமே நிறைய அங்கே இருக்கும். பட் அங்கே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாமே திரும்ப தெரிஞ்சுக்கலாம். யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் கிடைக்கும், யார்கிட்ட நம்ம இந்த மாதிரி டூல்ஸ் எல்லாமே ஒரே இடத்துல எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக அங்கே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே உள்ளவங்க நாலேஜ் வந்து டெவலப் பண்ணிக்க முடியும். இது மட்டும்தானா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இன்ஸ்டியூட்டில் நான் போய் நெக்ஸ்ட் லெவலில் நான் என்னோடய சர்வீஸ் பார்த்திங்கன்னா என்னோடய சர்வீஸ் ரொம்ப டவுனாக இருக்குது, நான் வந்து இன்ஸ்டியூட்டில் வந்து போய் கற்றுக்கணும், எனக்கு மொபைல் சர்வீஸ் கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்குது, யார்கிட்ட போனால் பெஸ்ட்டாக சொல்லி தருவாங்க, எல்லா விஷயமும் எனக்கு ஒரே இடத்துல கிடைக்கணும், நான் எதிர்பார்க்குற விஷயம் ஒரு சில இன்ஸ்டியூட்டில் எனக்கு கிடைக்கல, பட் இந்த இங்கே போனோம் அப்படின்னா எனக்கு கிடைக்குமா அப்படின்னு ஒரு சில டவுட்டெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இன்ஸ்டியூட் இதுக்காரங்களும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பெரிய பெரிய இன்ஸ்டியூட்காரங்களும் அங்கே வந்து ஃபங்க்ஷன் நடத்துவாங்க, ஸ்டால் போட்டிருப்பாங்க. அவங்கக்கிட்டேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவையானது எந்த மாதிரி கிளாஸ் எடுப்பாங்க, எத்தனை நாள் கிளாஸ் டியூரேஷன், எவ்வளோ ஃபீஸ் தருவாங்க கேட்பாங்க, என்ன ஏது எல்லாமே வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு அங்கே எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடச்சிரும். ஓகேங்களா? இப்போ உங்களோட பிஸ்னஸ் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு அரிய வாய்ப்பு. தயவு செஞ்சு யாரும் வந்து இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா போன டைம் நிறைய பேர் வந்திருந்தீங்க, வந்தப்போ பார்த்தீங்கன்னா டெல்லிலையும் என்ன நிறைய பேர் மீட் பண்ணியிருந்தீங்க. இந்த வருஷமும் வாங்க, கண்டிப்பாக ஹைதராபாத் வாங்க, நானே மீட் பண்ணலாம். உங்களுக்கு தேவையானது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இங்கே இது மட்டும்தான் போனால் போனோம் அப்படின்னா நம்ம இதை பார்க்குறோம், சுற்றி பார்க்குறோம், பார்த்துட்டு வந்துடுறோம், வேறு எதுவுமே இல்லை, என்கிட்ட ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும் இல்லையா? அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மொபைல் லைவ் ஈவெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ப்ரோக்ராம் நடக்கும். அதில் என்னென்ன ப்ரோக்ராம் நடக்கும் அப்படின்னா ஒரு சின்ன கேமிங் மாதிரி நடக்கும். அந்த கேமிங்கில் பார்த்தீங்கன்னா நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்க முடியும். எந்த மாதிரி கேமிங் நடக்கும்? மொபைல் சம்மந்தமானது கேமிங் மட்டும்தான் நடக்குமா அப்படின்னா கிடையாது. ஒரு சில இடத்துல சின்ன சின்ன கடைக்காரங்களும் சின்ன சின்ன கேம்ஸும் நடத்துவாங்க. நடத்துனாங்க அப்படின்னா அதில் வின் பண்ணுறவங்களுக்கு அவங்களுடைய ஓன் ப்ராடக்ட், ஓன் சொந்தமாக அவங்க தயார் பண்ணுற பொருளில் இருந்து உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது மட்டும்தானா அப்படின்னா அப்படி கிடையாது. ஈவெண்ட்டில் ஸ்டேஜ்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய ப்ரோக்ராம் நடக்கும். ஸ்டேஜில் நிறைய ப்ரோக்ராம் நடக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சில பெரிய பெரிய டெக்னீஷியன்லாம் வருவாங்க. அவங்க வந்து ஐஃபோன் பற்றி கிளாஸ் எடுப்பாங்க. ஐஃபோன் சர்வீசிங் எப்படி பண்ணணும், எந்த மெத்தடில் பண்ணணும், அடுத்து அதிகமாக எந்த மாடல் வருது, அதில் என்னென்ன ப்ராப்ளம் வருது, அதுக்கு உண்டான சொல்யூஷன் எப்படிலாம் பண்ணணும், இப்படிங்கிற மாதிரி கிளாஸ் நிறைய எடுப்பாங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஆண்ட்ராய்டு ஆண்ட்ராய்டு மொபைலுடைய கிளாஸும் பார்த்திங்கன்னா அங்கே கண்டிப்பாக நடக்கும். ஆண்ட்ராய்டு மொபைல் கிளாஸும் அங்கே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவாங்க. டிஎஸ்ஓ மீட்டர் நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், ஃபைவ் ஜி மொபைல் நம்ம எப்படி அப்டேட் வந்திருக்கு, அதில் அதிகமாக எந்த மாதிரி ப்ராப்ளம் வரும், இந்த ப்ராப்ளத்துக்கு உண்டான சொல்யூஷன் நம்ம எப்படி ஃபைண்ட் பண்ணணும், டிஜிட்டல் சிக்னல்னா என்ன, அனலாக் சிக்னல்னா என்ன, இதை பற்றி எல்லாமே போன டைம் டெல்லியில் இதெல்லாம் நடந்ததுனால நான் இது ஓப்பனாக உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். பட் இந்த வருஷம் அதோட இன்னும் பெருசாக நான் எதிர்பார்க்குறேன். பட் இதோட இன்னும் நாலேஜ், என்னோட நாலேஜ் இன்னும் அப்டேட் ஆகணும் இல்லையா? ஏன்னா நம்மளும் பார்த்திங்கன்னா ஒரு இன்ஸ்டியூட் வச்சிருக்கிறோம். பட் இருந்தாலுமே இங்கே வர ஸ்டூடெண்ட்ஸு கேட்குற கொஸ்டினுக்கு நான் எல்லா விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா மட்டும்தான் அவங்க கேட்குற கொஸ்டின் என்னால் ஆன்சர் பண்ண முடியும். அப்போ என்னோட நாலேஜ் நான் டெவலப் பண்ணணும். என்னோட நாலேஜ் நான் டெவலப் பண்ணுறதுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. அதனால் நான் கம்பல்சரி இந்த விஷயம் இந்த மாதிரி மொபைல் சம்மந்தமான ஒரு எஜுகேஷன் நடக்குது அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக நான் அந்த இடத்துக்கு போயிடுவேன். ஸோ உங்களாலையும் உங்கள் நீங்களும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வரணும். உங்களால் உங்களுடைய நாலேஜ் அந்த இடத்துல டெவலப்மெண்ட் ஆகணும் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக நீங்களும் வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ரோக்ராமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ சேலஞ்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் யார் வேணாலும் கலந்துக்கலாமா அப்படின்னு கண்டிப்பாக கலந்துக்கலாம். இந்த சேலஞ்சில் நம்ம என்ன மாதிரியான ஒர்க்கு பண்ணுவாங்க அப்படின்னா, இது சேலஞ்சு கலந்துக்கிறவங்களுக்கு என்ன கிடைக்கும், என்ன கிஃப்ட்டு கிடைக்கும், என்ன ரிவார்டு கிடைக்கும் நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பீங்க, என்று நிறைய பேர் எதிர்பார்ப்போடு இருப்பீங்க. இதில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் உங்களுக்கு கிஃப்டாக கிடைக்கும். ஃபிஃப்டி தௌசண்ட் கிஃப்ட்டு. ஃபஸ்ட்டு ரெண்டு ப்ரைஸ், ரெண்டு பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸ். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான போட்டி நடக்கும். ரெண்டு விதமான போட்டி நடக்கும். அதில் ரெண்டு பேர்த்துக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் அந்த மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் கிடைக்கும். ஒரு ஆளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபஸ்ட்டு ப்ரைஸ். இன்னொரு போட்டி நடக்கும், அதுலேயும் ஒரு ஆளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபீ வந்து கிஃப்ட்டு கிடைக்கும், ரிவார்டு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து இது கிடைக்கும். இதில் எந்த மாதிரியான போட்டி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐஃபோன் ஐஃபோனில் வரக்கூடிய சிபியூ வந்து நம்ம ரிமூவ் பண்ணி ரீபால் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி மொபைல் ஆன் பண்ணணும். ஆல்ரெடி நம்மக்கிட்ட கொடுக்குற மொபைல் ஆன் கண்டிஷன் தான் இருக்கும். அது சிபியூ ரிமூவ் பண்ணி ரீபால் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு அதில் யார் ஃபஸ்ட்டு பண்ணுறாங்க, ஐஃபோனுடைய சிபியூ ரிமூவ் பண்ணி ரீபால் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி மொபைல் யார் ஃபஸ்ட்டு ஆன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் ரிவார்டு கம்பல்சரி கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு இந்த ஐஃபோன் மட்டும்தான் பண்ணுமா பண்ணுவாங்களா? எனக்கு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு மொபைல் மட்டும்தான் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், ஆண்ட்ராய்டில் ஏதாவது தருவாங்களா அப்படின்னு கண்டிப்பாக தருவாங்க. ஆண்ட்ராய்டு மொபைல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா sandwich board, double layer board வருது இல்லையா, அந்த டபுள் லேயர் போர்டில் யார் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணி ரீபாலிங் பண்ணி கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு ஆன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கும் கண்டிப்பாக ஃபிஃப்டி தௌசண்ட் ரிவார்டு கிடைக்கும். ஓகேங்களா? இந்த ரெண்டு ப்ரோக்ராம் மட்டும்தான் நடக்குமா அப்படின்னா மற்ற இதெல்லாம் என்னால் இந்த ப்ரோக்ராம் இதெல்லாம் கற்றுக்க முடியல, ஏன் வந்து சர்வீஸ் ஃபீல்டில் இல்லை, பட் சர்வீஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஓகே, ஐம்பதாயிரம் அவங்க வின் பண்ணிடுவாங்க. நான் இங்கேருந்து ரெண்டு நாள் மூணு நாள் செலவு பண்ணிவிட்டு வரேன், பட் அங்கே வந்து ரூம் எடுத்து தங்குறேன், இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாள் நான் கடையை க்ளோஸ் பண்ணிட்டு வரேன், எனக்கும் ஓரளவுக்கு பிஸ்னஸ் பற்றி தெரிஞ்சிக்கணும், அடுத்த லெவல் கொண்டு போகணும்னு ஒரு ஆர்வம் இருக்குது. பட் அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறமும் எனக்கு கைட்லைன் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. இல்லை சர்வீஸ் இஷ்யூவில் நான் பண்ணிகிட்ருக்கேன், சர்வீஸ் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்கீங்க, பட் அங்கே வரதுனால எனக்கு நிறைய செட்டு பெண்டிங் ஆயிடுது. இந்த பெண்டிங்கான செட்டு போயிட்டு வந்து உட்காந்து நான் மாங்கு மாங்குன்னு ரெண்டு நாள் மூணு நாள் கண்ணை முழிச்சு விடிய விடிய உட்காந்து சர்வீஸ் பண்ணணும், கடை லீவ் விடாமல் உட்காந்து பண்ணோம் அப்படின்னா தான் இந்த மூணு நாள் நான் விட்ட கேப் வந்து திரும்ப அங்கே அதில் வந்து சம்பாதிக்க முடியும். இந்த மாதிரி நினச்சிட்டு இருப்பீங்க. பட் அவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் சின்னதாக வந்து கிஃப்ட்டு நிறையா இருக்குது. விசிட்டர் எல்லாருமே யார் யாரெல்லாம் வரீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கிஃப்ட்டு கிடைக்கும். என்ன கிஃப்ட்டு?
Pragma Fix gift. Pragma Fix அப்படிங்கிறது இது ஒரு பெரிய கிஃப்ட். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மூணு மாதத்துக்கு உண்டான டூல்ஸ் பார்த்திங்கன்னா ப்ரக்மா ஃபிக்ஸ் ஸ்கீமேட்டிக் டூல் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மூணு மாதத்துக்கு உண்டான டூல் ஃப்ரீயாகவே கிடைக்கும். இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும்? அங்கே விசிட்டர் பாஸ் எடுத்து விட்டு வர்ற எல்லாருக்குமே பார்த்திங்க அப்படின்னா கம்பல்சரி விசிட்டர் பாஸ் எடுத்துகிட்டு வரவங்களுக்கு ஆன்லைனில் லாகின் பண்ணியிருக்கணும் விசிட்டர் பாஸ். ஓகேங்களா? ஆன்லைனில் லாகின் பண்ணியிருக்கிற விசிட்டருக்கு எல்லாத்துக்குமே மூணு மாதம் இந்த டூல் கம்பல்சரி கிடைக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆன்லைனில் நான் என்னால் விசிட்டர் பாஸ் லாகின் பண்ணி எடுக்க முடியல, எனக்கு இந்த டூல் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓகே, இந்த மூணு மாதம் டூல் நான் தனியாக வாங்கினேன் அப்படின்னாவே எனக்கு முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூபா தான் கிடைக்கும், அது இங்கே நான் சம்பாரித்து எடுத்துருவேன் அப்படின்னு நினச்சிருக்கலாம் ஒரு சிலர். அந்த மாதிரி கிடையாது. இந்த ஒரு டூல் மட்டும்தானா அப்படின்னா இது கிடையாது. இன்னும் நிறைய டூல்ஸ் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும், கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்னென்ன டூல்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஓகேங்களா? ப்ரக்மா ஃபிக்ஸு மூணு மாதத்துக்கு எல்லா விசிட்டருக்கும் ஃப்ரீயாக கிடைக்கும். அதுக்கு அடுத்ததான் வேறு எந்த டூல் கிடைக்கும் அப்படின்னா நமக்கு இஎஸ்டெக். இஎஸ்டெக் பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இஎஸ்டெக் டூலும் மூணு மாதத்துக்கு உண்டான டூல் எல்லாத்துக்குமே ஃப்ரீயாகவே கிடைச்சிரும். மூணு மாதம் லாகின் கீ வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதத்துக்கு உண்டான லாகின் கீ எல்லாத்துக்குமே ஃப்ரீயாகவே கிடைக்கும். ஓகேங்களா? இஎஸ்டெக்கு, ப்ரக்மா ஃபிக்ஸ் இது ரெண்டுமே நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் ஆல் ஆல்ரெடி நிறைய பேர் யூஸ் பண்ணுற டூல்னு பார்த்தீங்கன்னா போர்னியா தான் கிடைக்கும், யூஸ் பண்ணிருக்கீங்க. பட் போர்னியாவும் உங்களுக்கு ஃப்ரீ டூல் கிடைக்கும். அதாவது போர்னியாவும் உங்களுக்கு த்ரீ மந்த் உங்களுக்கு யூசேஜ் ஃப்ரீ டூல் கம்பல்சரி கிடைக்கும். இதில் போர்னியோ, இஎஸ்டெக், ஸ்கிமேட்டிக் இது மட்டும்தான் இருக்குமா அப்படின்னா கிடையாது. வேறு டூல்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா பரவாயில்ல, இது மூணுமே நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. வேறு டூல் பார்த்தீங்கன்னா ஊஜிங். ஓகேங்களா? இந்த டூலும் பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் மட்டும் ஃப்ரீ டூல் கிடைக்கும். ஒன் மந்த் மட்டும் இதை ஃப்ரீயாக எல்லா விசிட்டருக்கும் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு லாகின் ஐடி கிடைக்கும். ஓகேங்களா? இதில் எப்படி இருக்கும் என்ன இது ஐஃபோன் இதெல்லாம் பயங்கரமாக நீங்கள் சர்வீஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு உண்டான இது யூசேஜ் நிறைய இருக்கும். ஆண்ட்ராய்டும் இதெல்லாம் அப்டேட் லேட்டஸ்ட் மாடல் எல்லாமே நிறையா இதில் அப்டேட் இருக்குது. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு டூல்ஸ் வந்து இந்தியாவில் ஃபஸ்ட் டைம் லான்ச் பண்ணுறாங்க, மோக்ஸி. இந்த மோக்ஸி டூல் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி எங்கேயுமே யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த டூல் வந்து இப்போ கிராண்ட் லான்ச்சிங். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஈவெண்ட்டில் வச்சு தான் லான்ச்சிங்கே பண்ணுறாங்க. இந்த டூலோடைய இந்த டூல் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த டூல்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதர் கண்ட்ரியில் அவங்க கிரியேட் பண்ண அந்த டூல்ஸை வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். பட் இந்த மோக்ஸி டூல் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்தியாவிலே வந்து கிரியேட் பண்ண டூல், இந்தியாவிலேயே இந்த டூல் வந்து கிரியேட் பண்ண டூலு ஃபஸ்ட் டைமு இந்த ஈவெண்ட்டில் வச்சு அவங்க லான்ச் பண்ணுறாங்க. இந்த ஈவெண்ட்டில் கண்டிப்பாக வரவங்களுக்கு சிக்ஸ் மந்த் டூல்ஸ் வந்து லாகின் ஐடி ஃப்ரீயாக கம்பல்சரி கிடைக்கும். இது எல்லாத்துக்குமே கிடைக்கும். இந்த டூல் எல்லாமே ஒரே ஆளுக்கு கிடைக்குமா அப்படின்னா வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்குமே எல்லா டூலுமே இந்த அஞ்சு டூலுமே பார்த்திங்கன்னா கிடைக்கும் அப்படின்னா கிடைக்கும், வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு மோக்ஸி டூல் கிடைக்கல, பட் இஎஸ்டெக் கிடைச்சிது, ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம்.
ஒரு சிலருக்கு இஎஸ்டெக் கிடைச்சிது, ஸ்கி மோக்ஸி டூல் கிடைக்கல. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரக்மாஃபிக்ஸ் கிடைச்சிது, எனக்கு வந்து இஎஸ்டெக் கிடைக்கல. இந்த மாதிரி நடக்கலாம், நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க வந்த டைமிங் அப்படி. ஒரு சிலர் ப்ராப்பரான பார்ட்டி இதெல்லாமே வந்து அட்டன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு சிலர் ப்ராப்பரான இது டூல்ஸு இதெல்லாம் எங்கே இருக்கும், யார்கிட்ட டீல் பண்ணுறது, யார்கிட்ட கிடைக்கும், அவங்க என்ன சொல்கிறாங்க, லாங்குவேஜ் ப்ராப்ளம், இந்த மாதிரி இஷ்யூனால கூட அவங்களுக்கு ஒரு சில டூல்ஸ் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு முன்னாடி வரவங்களுக்கு இந்த டூல்ஸ் இதெல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம லாஸ்ட்டாக வந்திருக்கிறோம், ரெண்டாவது நாள் வந்திருக்கோம், இல்லை மூணாவது நாள் வந்திருக்கிறோம், அதனால் இதை கார்டு எல்லாமே கூப்பன்லாம் தீந்துருச்சு, ஆஃபர் நம்ம வந்து அவங்களும் ஒரு டார்கெட் வச்சுருப்பாங்க இல்லையா, ஃபஸ்ட்டு வர ஒரு ஐநூறு பேருக்கு கொடுக்கலாம், ரெண்டாவதாக வர்றதுனால ஒரு ஐநூறு பேருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு டார்கெட் வச்சுருப்பாங்க. நம்ம வந்து அறநூறு எழுநூறாவதாக வந்து அந்த சுச்சுவேஷனில் அந்த மாதிரி வந்துட்டு எனக்கு கொடுக்கல அப்படிங்கிறப்போ அது யாரையும் நம்ம கேள்வி கேட்க முடியாது. ஓகேங்களா? நமக்கு தேவை அப்படிங்கிறப்போ நம்ம முன்னாடியே போய் அதை பற்றி நம்ம வாங்கி அதை எப்படி யூஸ் பண்ணுறது இதெல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே ஸ்டேஜில் ப்ரோக்ராம் நடக்கும். ஸ்டேஜில் இது லான்ச் பண்ணுறப்போ இதோட யூசேஜ் என்ன, இது என்னென்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, இது எப்படி நம்ம எல்லாம் நம்ம யூஸ் பண்ண முடியும், இது ஹார்ட்வேர் டூல் இருக்கா, பிட்மேப் இருக்கா, இல்லை ஸ்கிமேட்டிக் டயக்ராம் என்னென்ன மாடலில் இருக்குது அப்படிங்கிறது ஏ டு ஜெட் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு சொல்லியும் கொடுத்துருவாங்க. அதை பார்த்துட்டு வந்து நீங்கள் இங்கே உட்காந்து அந்த மூணு நாள் நாலு நாள் லீவ் விட்டுட்டு போனோன்னு சொன்னோம் இல்லையா, அந்த அமௌண்ட்டை வந்து இதில் நீங்கள் டேலி பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இந்த எப்போ நடக்குது அப்படின்னு இப்போ எல்லாருமே ஆர்வமாக கேட்டு ஆர்வமாக இருப்பீங்க. இது போகிறதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் இதெல்லாம் என்ன ஏதுன்னு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இந்த எங்கே நடக்குது, எப்போ நடக்குது, எத்தனாம் தேதி அப்படிங்கிற டவு டவுட் இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஹைதராபாத்தில் நடக்குது. மொபைல் லைவ் ஈவெண்ட்டு ஹைதராபாத்தில் நடக்குது. என்ன டேட்டு அப்படின்னா இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, மூணு நாள் ப்ரோக்ராம் நடக்குது. மூணு நாள் ப்ரோக்ராம் நடக்குது. பக்கத்துலேயே இருக்காங்க, லோக்கல் இருக்காங்க அப்படின்னா நோ ப்ராப்ளம். அவங்க மூணு நாளுமே வந்து ப்ரோக்ராமும் அட்டன் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம இங்கேருந்து லாங்லேருந்து போகிறோம், லாங்லேருந்து போகிறோம் அப்படிங்கிறப்போ நம்ம இருபத்தி ஒம்பது முப்பது இந்த ரெண்டு நாளுமே வந்து நம்ம ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா மொதல் நாளில் எல்லா ஸ்டால் போடுறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா லாங்லேருந்து வருவாங்க. லாங்லேருந்து வரவங்க ஒரு சிலர் ஸ்டால் போட்டிருப்பாங்க, ஒரு சில இடத்துல ஸ்டால் போட்டிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இஷ்யூ முன்ன பின்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன டைம் நாங்கள் டெல்லியில் போகிறப்போ ஒரு சில இடத்துல எம்டியாக இருந்தது, ஸ்டால் போடுறதுக்கு ஆள் இல்லாமல் வெறும் எம்டியாக இருந்தது. ஒரு சில இடத்துல ஸ்டால் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி இருந்தது ஃபஸ்ட்டு நாள். இதே ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டாலுமே கம்ப்ளீட்டாக ஃபில் ஆகிருந்துச்சி. ஓகேங்களா? அப்போது எல்லாத்தோடைய டீலரோடைய நம்பரும் நமக்கு அந்த இடத்துல கிடைச்சிரும். ஓகே, நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தொம்போது முப்பது ரெண்டு நாள் அங்கே கம் கம்ப்ளீட்டாக அந்த ரெண்டு நாள் அங்கே தான் இருக்க போகிறேன். தாராளமாக நீங்களும் வந்து அதே மாதிரி ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடித்த உடனே நீங்கள் டிக்கெட்டை புக் பண்ணிக்கங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வராங்களா என்ன ஏது கேட்டுட்டு ஒ ஒட்டுக்கா எல்லோரும் நாலு பேர் வராங்க, அஞ்சு பேர் வராங்க அப்படிங்கிறப்போ ஒட்டுக்கா நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? டிக்கெட் புக் பண்ணும்போது நீங்கள் ரிட்டன் டிக்கெட்டு சேர்த்து புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா இங்கேருந்து ஈவெண்ட்டுக்கு போகிறப்ப நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு ஊர்லேருந்து போயிரு பிரிஞ்சு போ போக போ வரனால ஒன்றும் பிரச்சனை இருக்க, டிக்கெட் ஈஸியாக கிடச்சிரும். பட் ரிட்டன் வரும்போது உங்களுக்கு டிக்கெட் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது.
ரிட்டன் வரப்போ ரொம்ப சிரமமாயிரும், டிக்கெட் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. தக்கல்ல போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க ஒரு சிலர். அதுலேயும் பார்த்தீங்கன்னா டிக்கெட் அவைலபிளாக இருக்காது. அப்புறம் நார்மல் ஜென்ரல் அப்பார்ட்மெண்ட்டில் ஏறி நீங்கள் வர மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரிட்டன் டிக்கெட்டும் இப்போவே நீங்கள் புக் பண்ணிக்கிறது உங்களுக்கு சேஃப்டி, உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் ஈஸியாக போயிட்டு ஈஸியாக வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ப்ரோ, இதெல்லாமே ஓகே தான், எனக்கு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஓகே. எனக்கு ஆன்லைனில் வந்து எக்ஸ்போவுக்கு வரக்கூடிய விசிட்டர் பாஸ் வந்து எப்படி புக் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. விசிட்டர் பாஸ் அப்படிங்கிறது என்ன? விசிட்டர் பாஸ் வேணும் அப்படிங்கிறது நீங்கள் கூகுள் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் மொபி லைவ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். மொபி லைவ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். மொபைல் லைவ் டைப் பண்ணிட்டீங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் விசிட்டர் பாஸ் அப்படின்ட்டு ரெண்டாவது ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது இல்லைங்களா? விசிட்டர் பாஸ் அப்படின்னு ரெண்டாவது ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதை வந்து ஜஸ்ட் ஒரு கிளிக் மட்டும் பண்ணுங்கள். ஓகேங்களா? கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா இது விசிட்டர் பாஸு இந்த இடத்துல உங்களுக்கு நாற்பத்தி ஒம்பது ரூபா அப்படின்னு காட்டுது. இப்போ வந்து ஆஃபரில் போயிட்டுருக்கு. போன டைம் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா விசிட்டர் பாஸ் ஒவ்வொருத்தருக்கும் ஐநூறுரூபா சார்ஜ் பண்ணாங்க. டெல்லியில் நடக்கிறப்ப ஐநூறுரூபா சார்ஜ் பண்ணாங்க. பட் இந்த டைம் ஹைதராபாத்தில் நடக்குது. ஹைதராபாத்தில் நடக்கிறப்போ இதுலேயும் ஐநூறுரூவா தான் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து ஆஃபரில் போயிட்டுருக்கு. ஆஃபரில் போயிட்டுருக்கப்போ ஒரு ஆளுக்கு விசிட்டர் பாஸ் வெறும் ஐம்பது ரூபா தான். ஓகேங்களா? ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா மட்டும்தான் போட்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து லாகின் பண்ணி இதிலேருந்து நீங்கள் ஆன்லைன்லேயே விசிட்டர் பாஸ் எடுத்துங்க. விசிட்டர் பாஸுக்கு அப்படியே கவுண்ட் பண்ணிகிட்டே வாங்க. கீழே வந்தீங்க அப்படின்னா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. இந்த இடத்துல பாருங்கள், ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. விசிட்டர் அண்ட் ஒர்க் ஷாப் பாஸ்ன்ட்டு இந்த இடத்துல ஒன்று நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபான்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்போ அதுக்கு பக்கத்தில் வியூ கார்டுன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் ஷோ ஆகுதுங்களா? சாண்டல் கலர் வியூ கார்டு. இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இன்னொரு பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் வந்திருக்கு. இந்த பேஜில் ரெண்டு ஆப்ஷன்ஸும் இருக்குது. நீங்கள் வந்து மொபைல் ஒர்க் ஷாப் இது வேணும் அப்படின்னா நீங்கள் இதை ஓகே பண்ணிக்கங்க. இதையும் வந்து லாக் லாகின் பண்ணிங்க. இது ஒர்க் ஷாப் அப்படின்னா என்ன? இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு ட்ரைனிங்கு, ஐஃபோன் ட்ரைனிங்கு, இந்த மாதிரி கிளாஸ் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டுக்காரங்களும் கிளாஸ் நடத்துவாங்க. அவங்களுடைய ஒர்க் ஷாப்பில் வந்து நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா இதையும் நீங்கள் பாஸ், இந்த பாஸையும் நீங்கள் எடுத்தாகணும். ஓகேங்களா? இல்லை எனக்கு அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், நான் ஈவெண்ட்டுக்கு வரேன், அங்கே இருக்கிற கான்டாக்ட் டீலர் டீலர் எல்லாத்தையும் நான் கான்டாக்ட் பண்ணணும், அவங்களோட நம்பர் எனக்கு தேவை, என்னோடய பிஸ்னஸை நான் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும், இந்த மாதிரி கான்டாக்ட் நம்பர் கிடைச்சா மட்டும் போதும் அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த விசிட்டர் ஒர்க் பாஸ்ன்னு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா அப்படிங்கிறது அது க்ளோஸ் பண்ணிடுங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விசிட்டர் பாஸ் மட்டும்தான் இருக்கும். நம்ம உள்ளே போகிறோம், சுற்றி பார்க்குறோம், வெளியில் வரோம், அவ்வளோதான். ஓகேங்களா? இந்த பாஸ் மட்டும் வேணும் அப்படிங்கிறதுக்கு வெறும் நாற்பத்தி ஒம்பது ரூபா தான் இந்த பாஸ். ஓகேங்களா? இந்த பாஸ் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் எத்தனை பேர் வரீங்க, எத்தனை பேர் வரீங்க அப்படிங்கிறது இதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஒருத்தர்னா ஒரு ஆளுக்கு ஒரு பாஸ் எடுத்துங்க. இல்லை அஞ்சு பேர் வரீங்க, இல்லை பத்து பேர் வரீங்க, பதினஞ்சு பேர் வரீங்க அப்படின்னாலும் சரி ஓகே, அதில் இந்த டைப் பண்ணிடுங்க. ஓகேவா? இல்லை நம்ம வந்து ஒருத்தர் மட்டும்தான் நான் வரேன் அப்படின்னா தாராளமாக இதில் ஒன்று மட்டும் அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கு அடுத்ததாக இதில் இந்த வந்து செக் அவுட் ப்ராடக்ட்னு இது இருக்கு இல்லைங்களா, இது செக் அவுட் கொடுத்துருங்க. இதில் வந்து செக் அவுட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நேம் கேட்கும். உங்களோட first name, last name, company name, அதாவது கம்பெனி நேம் மீன்ஸ் உங்களுடைய ஷாப் நேம் கொடுத்துருங்க. அடுத்து எந்த கண்ட்ரி இந்தியா கொடுத்துருங்க. அடுத்து ஸ்ட்ரீட் நேம், உங்கள் அட்ரஸ், இதில் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Pincode, phone number, mail I D, இது எல்லாத்தையும் ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நீங்கள் டிக் பாக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த டிக் பாக்ஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஆர்டர் பிளேஸ்ன்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு கியூஆர் கோடு ஓப்பன் ஆகும். இந்த கியூஆர் கோடு நீங்கள் உங்கள் ஜிபே, ஃபோன்பே எந்த இது வச்சுருந்தீங்க அப்படின்னா ஆன்லைன் பேமெண்ட்லேருந்து நீங்கள் கியூஆர் கோடை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணிவிட்டு நீங்கள் பே பண்ணிக்க முடியும். நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜில் விசிட்டர் பாஸுடைய ஐடி நம்பர் அதிலே கிடச்சிரும். அந்த ஐடி நம்பர் வச்சு நீங்கள் அங்கே வரப்போ உங்களுக்கு பாஸ் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? பட் இந்த மாதிரி ஒரு ஐம்பது ரூபாயில் நமக்கு இவ்வளோ நாலேஜ் கிடைக்கிது அப்படின்னு ரொம்ப பெரிய விஷயம். இன்னும் ஒரு சிலர் நினச்சிருப்பாங்க, ஒரு இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ண தெரியாத ஒரு பிஸ்னஸ் பண்ணி கெட்டு போகிறத விட ஒரு பிஸ்னஸை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த மூணு நாள் நடக்கிற ஈவெண்ட்டில் கம்பல்சரி நான் அங்கே இருப்பேன். தாராளமாக வாங்க. வந்தீங்க அப்படின்னு நம்ம எல்லாமே வந்து மீட் பண்ணோம். இந்த ஈவெண்ட்டுக்கு நீங்கள் யாரெல்லாம் வரீங்க அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இருந்தாங்க மொபைல் ஃபீல்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களால் அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற நினச்சி தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். நம்மளோட மொபைல் சொந்தங்கள் ஆகிய எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அவங்களோட பிஸ்னஸ், அவங்களோட வாழ்க்கையில் அவங்களும் வேறு லெவல் அப்டேட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு இங்கே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ எல்லாத்துக்குமே வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எவ்வளோ சீக்கிரம் எவ்வளோ பேர் எத்தனை பேருக்கு முடியுமோ எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.